திருப்புகழ் படித்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்றால், அன்பு பெருகும், ஆணவம் அழியும், துன்பம் விலகும், திருமணம் எதிர்பார்த்தபடி நடக்கும், புத்திரபாக்கியமும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவ ஞானமுக்தியும் கைகூடும். இதைத்தான் திருப்புகழ் சிறப்பு பாயிரத்தில் நாம் காண்கிறோம். எல்லோரும் ஞான தெளிஞரே கேளீர், சொல் கல்லெல்லாம் மாணிக்க கல்லாமோ, பொல்லா கருப்புகளை கேட்குமோ காண மயில்வீரன் திருப்புகழை கேட்கும் செவி என்றார்கள். உண்மை உண்மை அறிவின் தெளிவை பெற்றவர்களே காட்டில் வாழும் அழகிய மயிலை வாகனமாக கொண்டுள்ள வீரத்தன்மையுடைய கருணைக்கடல் முருகப்பெருமானுடைய இயல்பை கூறும் 1088 சந்த பாடலை உள்ளடக்கிய திருப்புகழ் என்னும் இச்சீரிய பாடலை கேட்கும் செவிகள் பிறப்பினுக்கு காரணமாக உள்ள பிறவாமை என்னும் நிசிக்கருவி அறுக்கும் நம்முடைய வாழ்வில் பிறவிக்கல்லை கடக்க உதவும் தோணி திருப்புகழ். திருப்புகழை கற்க, திருப்புகழை கேட்க, திருப்புகழை நித்தம் செபிக்க, திருப்புகழை அர்ச்சிக்க முக்தி எளிதாகுமே. கூற்றை வென்று கற்சிக்கல் ஆமே கெடி என்று பாடுகிறார்கள். ஒரு செயலை தொடங்கும் முன் மூல முதல்வராம் பிள்ளையாரை வணங்குவது தமிழ் மரபு. பிள்ளையார் என்றால் முருகப்பெருமானே குறிக்கும். மூத்த பிள்ளையார் என்றால்தான் விநாயகர். இங்கே மூத்த பிள்ளையாரை குறிக்கக்கூடிய பாடலை காண்போம். இது வயலூர் திருப்புகழ் பாடல். பாடலின் தாள வரிசை தத்தன தனதன தத்தன தனதன தத்தன தனதன தனதான. கைத்தல நிறைகனி அப்பமுடு அவல்பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்புறு திரள்புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்பரு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனை முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்தியர் அதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புன மதனிடை எபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளை. தமது திருக்கையில் நிறைந்துள்ள பழங்களையும் அவலையும் பொரியையும் அப்பத்தையும் உண்ணுகின்ற யானை முகத்தையுடைய விநாயகப் பெருமானின் திருவடிகளை வணங்கி தமது உண்மையை தேர்ந்து தெளிவாக அறிந்து கொண்ட அடியவர்களின் மனத்துள் வீற்றிருந்து அருள் செய்பவரே, தன்னை சார்ந்தவர்களுக்கு கேட்டதை அவ்வண்ணமே வழங்கும் கற்பக விருட்சத்தை போன்று அருள்பவரே என துதிக்க வினைகள் விரைவில் நீங்கும். இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழ் நூலினை மலைகளுக்கெல்லாம் முதன்மையாகிய மேருமலையின் மேல் தன்னுடைய தந்தத்தால் எழுதிய முழுமுதற் கடவுளை, திரிபுரங்களை எரித்து அருளிய அந்த பெருமையுடைய சிவபெருமான் எழுந்தருளிய தேரினையுடைய அச்சை முறித்து தூளாகும்படி செய்த மிகவும் துணிவுடைய வீரரே, வள்ளியம்மையை மணமுடிக்க வந்த பொழுது எவ்வாறு வலிந்து வந்து அவனையே அணையச் செய்வது என்னும் அம்மன துன்பத்துடன் முருகப்பெருமான் என்ற வள்ளியம்மையை முருகப்பெருமான் சென்ற வள்ளியம்மையார் இருந்த அந்த திணைப்புணத்தின்கண் பெரிய யானையாக வந்து குரக்கன்னியாகிய அந்த வள்ளியம்மையோடு தன் தம்பியாகிய முருகப்பெருமானை அந்த நேரத்திலேயே திருமணம் செய்து கொள்ளுமாறு திருவருளை செய்த பெருமாளை என துதி செய்து ஊமத்தை மலரையும் பிறைச்சந்திரனையும் தமது சடாமகுடத்தில் சூடிக்கொண்டிருக்கும் சிவபெருமான் திருக்குமரனாகிய மற்போர் செய்கின்ற திறந்த தோள்களை உடைய மதங்கள் ஒழுகும் யானை முகத்தை உடையவனே, முத்தளம் போன்று திருவயிற்றை உடையவனே, உமாதேவியின் திருமகனை தேன் சிந்தும் பூக்களை கொண்டு வணங்குவேன் என்று பாடுகிறார். இப்பாடலில் மொத்தம் 8 வரிகள். ஒவ்வொரு வரியிலும் புள்ளி எழுத்துக்கள் ஆகிய மெய்யெழுத்துக்கள் நீங்களாக 25 எழுத்துக்கள். ஆக மொத்தம் 200 எழுத்துக்கள். காரைக்குடி செட்டிநாட்டு பகுதியில் பிள்ளையார் என்றால் 100 ரூபாய், 100 என்ற அர்த்தம். 200 எழுத்துக்கள் இந்த பாடலில் இருப்பதால் இதை முழுமையாக படிப்பவர்களுக்கு இரட்டை பிள்ளையாரை வழிபட்ட பேரானந்தம் கைகூடும்.